sri kuberan tv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய என்ன சில விசேஷ நாட்கள், அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். முதலில் வந்து கோல்சாரம். மேஷ ராசியில் குரு பகவானும் ராகு பகவானும், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னி ராசியில் புதன், சூரியன், செவ்வாய், துலாத்துல கேது, மகரத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான், சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் வந்து இந்த வாரம் மேஷ ராசியில், அதாவது பரணி நட்சத்திரத்திலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சின்னு பார்த்தேனால் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர். ராகு பகவான் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கும், சித்ரா நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கும் வந்து கேது பகவான் போறார். இதன் மூலியமாக ராகு பகவான் மீனத்திற்கும் கேது பகவான் வந்து கன்னிக்கும் வந்து இந்த வாரம் எட்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் மாறுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், சுப நாட்கள் மாலைய பட்சத்திலேயே வருது. அதாவது மாலைய பட்சம்ன்றது வந்து முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கர்மாவின் விசேஷங்கள். ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேனால் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எந்த திதியில் வந்து தன்னுடைய தாய் தகப்பனாரோ மூதாதையர்களோ போனான்னு தெரியல அப்படின்னா உங்களுடைய இதுவை பார்த்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய கால நாட்களாக இந்த மகாபரணி. மூன்றாம் தேதி அன்னைக்கு மூணு பத்து அன்னைக்கு வந்து சதுர்த்தி தினம். சதுர்த்தி விநாயகருக்கு ஏற்ற தினம். அதனால் மூன்றாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி. ஆறாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னைக்கு சதுர்த்தி. அதுக்கப்புறம் வந்து நாலாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி வரும்பொழுது, அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவா. அதனால் சஷ்டி திதிக்கு பெரிய ஏ. ஆறாம் தேதி அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலேனால் நடு நிலைமையான நாள், நடு நாள். அதாவது இந்த மாலைய பட்சத்தின் நடு நாள்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மத்தியாஷ்டமி. அதனால தான் மத்திய அஷ்டமின்னு பேர் அதுக்கு. இதுவும் வந்து விசேஷமான நாள் மத்தியாஷ்டமின்றது. இதற்கு அடுத்த நாளான ஏழாம் தேதி அன்னைக்கு அவிதா நவமின்னு பேர். இந்த அவிதா நவமியிலையும் வந்து இந்த தர்ப்பணங்கள் பண்ணுவா. அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து திதியெல்லாம் தெரியலையோ அந்த தர்ப்பணங்கள்லாம் பண்ணக்கூடிய நாள். இந்த நாட்கள்லாம் வந்து கண்டிப்பாக மூதாதையர்களுக்கு உண்டான என்னது அவர்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள் விஷயங்களை பண்ண வேண்டியது கட்டாயம். எட்டாம் தேதி அன்னைக்கு இந்த வாரம் ராகு கேதுவின் பெயர்ச்சி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே சனி பகவான், ராகு கேது மற்றும் குரு மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் ஆவார். இவர்களில் வந்து ராகு கேதுன்றவர் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு பதினெட்டு மாதம் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போவார், அப்பிரதட்சணமாக போவார். இவர் வந்து நிழல் கிரகம். சூரியனும் சந்திரனையுமே வந்து அவர்களையுமே வரையக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இது படைச்சவர்கள். அதாவது சூரியன் சந்திரனை விட சூரியன் தான் வந்து இருக்கிறதுலையே வந்து ஒரு ஒளி பொருந்திய பவர்ஃபுல் கிரகம். அந்த கிரகத்தையே வந்து மறைக்கக்கூடிய அளவிற்கு ராகு கேதுவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் உண்டு. அதனால் பாம்பே வலிது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ராகு கேதுவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கு. சரி, இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த வாரத்தில் இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலங்கள் வருது. இந்த வாரத்தில் என்னென்ன ஏற்றம் இருக்குது, என்னென்ன இறக்கம் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுக்கு உண்டான date, time, place of birth, உங்களுடைய நேம் இதெல்லாம் கொடுத்தேன்னா டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு எந்த நட்சத்திரம், எந்த ராசி, எந்த லக்னம்ன்றதை பார்த்து அதுக்கு உண்டான தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம்லாம் பார்த்து அதுக்கு உண்டான இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் மூலியமாக நான் வந்து சொல்கிறேன். சரி, இப்போது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ஒரு ஒரு ராசிக்காக இருக்கிற பலன்களை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அதிசுபத்துவத்தில் இருக்கார். ஏன்னா ராசிநாதனே ஒரு பெரிய சுபர், அவரை குருவும் பார்க்குறார். பெரிய ஏற்றம். பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனசார நினைச்சீங்கன்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி உண்டாகக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சமசப்தமத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதும், அவர் வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதும், முயற்சி ஸ்தானாதிபதியே ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. பன்னெண்டாம் இடத்துல வந்து புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைஞ்சிருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர செவ்வாய் பகவானும், அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டில், பன்னெண்டாம் அதிபதியும் பன்னெண்டில். இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா வெளிநாடு, வெளியுறவு, வெளிநாட்டு விஷயங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சில ட்ராவல் பண்ணுவீங்க, அதாவது சுற்றி பார்க்குறதுக்கு, அதை தவிர வந்து உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதீதமான ட்ராவல் இருக்கும். தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இருந்தாலும் சுப செலவுகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது வீட்டுக்கு வாங்குறது எல்லாமே புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தான அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். இதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கவலைப்படவே தேவையில்லை. பார்ட்னர்ஸுக்கு புதிய பார்ட்னர் கிடைப்பாங்க. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். திடீரென்று பொருள் வரவு இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது.
உங்களுடைய ராசிக்கு மூணாம் தேதி கார்த்தால ஒரு நாலே முக்கால் மணி வரலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டம காலம் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இன்னொரு உங்களுடைய ராசிநாதனுடைய இன்னொரு ராசியில் ரிஷபத்தில் போய் இருக்கிறது வந்து சந்திராஷ்டமத்தின் மிகுந்த தாக்கத்தை கொடுக்காது, கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவர் வந்து வெளிநாடு வெளியூர் போ போகக்கூடாது அப்படின்றத சொல்கிறோம். அதை தவிர வந்து புதிதான முயற்சிகள் எடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த காலகட்டத்தில். இது மட்டும் செஞ்சாலே போதும். யாரையும் தேவையில்லாமல் பேசுறதுன்றது நல்லதில்லை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து அஞ்சாம் தேதியிலிருந்து, அதாவது அஞ்சாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றையிலிருந்து ஏழாம் தேதி இரவு ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக ஆர்டர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது வராமல் போகும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் வராமல் போகும்னா கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் ட டைம் வந்து இழுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலையே போய் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார். அது வந்து ஏழாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணியிலிருந்து பார்த்தீங்கன்னா அது பத்தாம் தேதி கார்த்தால ஒரு பத்தாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை நாலு மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் ஒருவருக்கு ஒருவர் பார்க்குறா, புணர்ப்பு யோகம் அமையிறது. இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பாக வந்து புதிதாக, அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, இதை தவிர ஸ்டீல் அண்ட் இண்டஸ்ட்ரியில், மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, மண் இதெல்லாம் வந்து எடுக்கக்கூடியவர்கள், போர்வெல் போடுறவா, இவாளுக்கெல்லாம் திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இது எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்கிற இந்த இது கீரை, அதை தவிர காய்கறிகள், பழங்கள், அதை தவிர வந்து இறைச்சிகள், இதெல்லாம் வந்து விற்கக்கூடிய வாழ்க்கை திடீர் பண வரவு வரும். இந்த துலா ராசியில் பிறந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய, வெள்ளித்திரை இல்லைன்னா சின்ன திரையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. புதுசாக வந்து ஏதாவது ஒரு இதுக்கு வந்து கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ஒரு ஃபண்டமெண்டலி மென்டல் அக்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதற்கு பிறகு வந்து ஐப்பசி மாதத்தில் வந்து அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணக்கூடிய காலகட்டமாகும் இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய இந்த இவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது செங்கல்பட்டில் வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் மதுராந்தகத்தில் ஸ்ரீராமர் கோவில் இருக்குது. மதுராந்தகம் ஏரிகாத்தராமர் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.